எங்க
Up and six.
எங்க எவ்வளவு நேரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், காது கேக்குதா இல்லையா?
எதுக்கு கத்துற? பொறுமையா தான் சொன்னான்.
ஆமா, பொறுமையா சொல்லுவாவ, பொறுமையா. எவ்வளவு நேரம் கூட்டுக்கிட்டு நிக்கேன். இந்த போனை இப்ப தூக்கி போட்டு உடைக்க போறேன் பாருங்களா.
சே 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 சே, மனுஷனை ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை நிம்மதியா கொஞ்ச நேரம் கிரிக்கெட்டு கூட பார்க்க விட மாட்டேங்க உமா அந்த வீட்டுல நம்மள.
எப்ப பார்த்தாலும் கிரிக்கெட்டு கிரிக்கெட்டு கிரிக்கெட்டுன்னு காதெல்லாம் அடைக்குது. அந்த சத்தத்தை கேட்டாலே எரிச்சலா வருது. தூக்கி போட்டு அந்த போனை முத உடைச்சிருவேன். என்ன இருக்கா வீட்டுல வச்சு நீங்க கிரிக்கெட் பாத்தீங்கன்னா? இப்ப கிரிக்கெட் பாக்குற நேரமா முத சொல்லுங்க. நம்ம ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டாமா? இழுத்து வச்ச பையனுக்கு பேர் வைக்கிறதுக்கு கிளம்பலையா இன்னும்?
நான் கிளம்புறதெல்லாம் இருக்கட்டும். அம்மா நீ என்ன சட்டையை போடாம அதுக்குள்ள புடவையை சுத்திட்டு வந்து நிக்க? சட்டையை போடும்போது பிளவுஸ் எங்க? போய் போட்டுட்டு வா.
ஏதாவது சொல்லி திட்டிட போறேன். அதான் பிளவுஸ் இந்த போட்டிருக்கோம்ல, கண்ணு தெரியலையா?
ஏலா இது பிளவுஸ் ஆளா? கையெங்க? கைய காணோம். இப்படி ஒரு துணியை போட்டுக்கிட்டு தான் ஃபங்க்ஷன்ல போய் நிக்க போறியாக்கும்?
ஏன் இப்ப இந்த துணிக்கு என்ன குறைச்சலுங்க? வயசானது போல இப்பெல்லாம் கையை போட மாட்டேங்கு. அழகா ஸ்டைலா எப்படி வருதுவே. இந்த பத்திராளிக்கா தலைவர் பொண்டாட்டி, அது பேரம் பேத்தியெல்லாம் எடுத்தாச்சு. அதுவே இன்னும் ஸ்லீவ் போட்டுக்கிட்டு தான் தெரியுது. ஸ்லீவ்லமா அழகா போட்டுக்கிட்டு அழகா வருது மேக்கப் பண்ணிக்கிட்டு. நான் என்ன அப்படியே மேக்கப் பண்றேன்? இதோ இந்த துணி உங்களுக்கு இல்ல, இதுல என்ன குறை தெரியுதுன்னு எனக்கு தெரியலையே.
இங்க பாரு உமா, யாரோ எந்த அலையோ என்னன்னையோ கெட்டு போறாவோ அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. இப்ப நீ ஒழுங்கா இந்த சட்டையை மாத்திட்டு வேற சட்டை போட்டுட்டு வந்தா இப்ப நான் உன் கூட வருவேன் வெளியே. இல்லாட்டினா நீயும் போவாண்டா நானும் போவாண்டாம் சொல்லிட்டேன். அது மீறிய நீ இந்த சட்டையோட தான் போட்டுட்டு வெளியே போவேன்னா கையை வெட்டி போடுவேன்னு சொல்லிட்டேன். கை வச்ச துணியை நீ போடு, இல்லைன்னா கை காலெல்லாம் வெட்டி போட்டுவிடுவேன் பாத்துக்க.
ஆ, இது நல்ல கதையா இருக்கே.
உமா விளாடாத, நான் சீரியஸா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கா போய் வேற துணி உடுத்துட்டு வரதா இருந்தா வா, இல்லாட்டினா நீ வராண்டாம் இரு, நான் மட்டும் தலையை கட்டிட்டு வாரேன்.
ஏங்க நம்ம பையனுக்கு மோதிரம்லாம் வாங்கி வச்சிருக்கோம், சேர்ந்து தான் போய் போட்டுட்டு வரணும்.
அப்போ போ, ஒழுங்கா நல்ல பிளவுஸா பார்த்து எடுத்து போட்டுட்டு வா.
ஐயய்யய்யய்ய, இந்த மனுஷனால நம்ம நிம்மதியாவே இருக்க முடியாதம்மா. ஒரு நல்ல துணிமணி நமக்கு பிடிச்ச மாதிரி போட முடியுது அந்த வீட்டுல.
இப்ப என்ன துணியை மாத்திரியா இல்லையா?
இருங்க மாத்திட்டு வாரேன். பத்திராளி அக்கா வீட்டுக்காரெல்லாம் அந்த மாதிரியா இருக்காரு, இவரு தான் ஏன் தான் இப்படி இருக்காரோ தெரியல.
கழுத்து வரைக்கும் கவர் பண்ணிருக்க மாதிரி பிளவுஸு, கையும் முழங்கைக்கு கீழே இருக்க மாதிரி கை போட்ட மாதிரி நல்லா அழகா ஒரு சட்டையை எடுத்து போட்டுட்டு வா.
ஆ, அப்ப அதுக்கு ஒரு பர்தா வாங்கி தாங்க, நான் பர்தாவை போட்டுக்கிட்டு தெரியும். அப்பனா ஒண்ணும் தெரியாது, கண்ணு மட்டும்தான் வெளியே தெரியும். போதுமா?
சரி சரி, இப்ப போய் வேற சேலையை கட்டிட்டு வா, நான் உனக்கு அப்புறம் பரதை வாங்கி தரேன். போ, நீ ஆசைப்பட்டதை செய்யணும்ல.
சரியான கிறுக்கனா இருக்காரம்மா அந்த ஆளு.
That's nicely played.
Enough wood on it to get him a four.
எங்க
ச்சே, அருமையான கேட்ச மிஸ் பண்ணிட்டானே.
எங்க இதுதான் உங்ககிட்ட எனக்கு பிடிக்காத விஷயங்க இது.
ஐயையோ, ராட்சசி அதுக்குள்ள வந்துட்டாளா? ஆ இப்ப பாரு, மகாலட்சுமி மாதிரி இருக்க. இப்படி ட்ரெஸ் பண்ணா எவ்வளவு அழகா இருக்கு. இது மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணணும். இந்த கை இல்லாம கால் இல்லாம போடுற வேலையெல்லாம் வச்சுக்கிடக்கூடாது என்ன?
அதெல்லாம் இருக்கட்டும், இந்த போனை இப்ப தூக்கி வச்சுட்டு கிளம்ப போறீங்களா இல்லையா ஃபங்க்ஷனுக்கு?
இந்தா நான் ரெடியா தான் இருக்கேன், போலாம். இப்படி
ஏது இந்த துணியிலையா? ஒழுங்கா நல்ல ட்ரெஸ்ஸா ஒரு நாலு சட்டெல்லாம் எவ்வளவு பீரோக்குள்ள இருக்கு, அதுல நாலு சட்டையில ஏதோ ஒரு நல்ல சட்டையை எடுத்து போடலாம்ல. என்ன துணி இது? எப்ப பார்த்தாலும் பெரிய கோட்டு கோவிநாத்துன்னு மனசுல நினப்பு. அந்த துணி பக்கத்துல வர ஆவல, எலி செத்த வாடை. ஒழுங்கு மரியாதை அதுக்கு தூர போட்டுட்டு வேற துணிமணியை உடுத்துட்டு வரதா இருந்தா வாங்க, இல்லாட்டினா நீங்க வராண்டா, வீட்லயே இருங்க.
எடி நீ துவைச்ச துணிதான், அந்த லட்சணத்துல நீ துவைச்சிருக்கேன்னு சொல்லப்போ.
ஆ அதெல்லாம் தெரியாது. இப்ப ஒழுங்கா வேற துணி உடுத்துட்டு வர போறீங்களா இல்லையா? நீங்க சொன்ன உடனே நான் துணிமணி எல்லாம் மாத்திட்டு வந்தேனா இல்லையா? அதே மாதிரி நீங்களும் நான் சொன்ன உடனே மாத்தணுமா வேண்டாமா?
அதெல்லாம் மாத்த முடியாது. நீ போட்டுருக்க துணியும் நான் போட்டுருக்க துணியும் ஒன்னா. நீ கை இல்லாம போட்டுட்டு வந்தா அதனால நீ மாத்திட்டு வான்னு. நான் நல்லா கோட்டு சுட்டு போட்டுட்டு நல்லா ஆபீசர் கணக்கா தானே இருக்கேன். அப்புறம் எதுக்கு நான் மாத்தணும்?
ஓஹோ, அப்ப நீங்க சொன்னா நாங்க மாத்தணும், நான் சொன்னா நீங்க மாத்த மாட்டீங்க அதானே?
அப்படி இல்ல உமா, நான் ஒரு ஆபீஸ்க்கு மேனேஜரா இருக்கேன். மேனேஜரா இருக்கவே ஃபங்க்ஷனுக்குலாம் வரும்போது இந்த மாதிரி கோட்டு சூட்டு தான் போட்டுட்டு வரணும். அப்பதான் ஒரு மரியாதையா இருக்கும். ஆஃபீஸ் பார்ட்டி அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் நான் இப்படி தானே போறேன். அதை தான் நான் அதே மாதிரி தான் நானும் போட்டிருக்கேன்.
அங்க நீங்க என்னனையும் போட்டுட்டு போங்க, இங்க ஒழுங்கா ஒரு நார்மலா ஒரு சட்டை பேண்ட் எடுத்து போட்டு வரதா இருந்தா என் கூட வாங்க, இல்லாட்டினா நீங்க வராண்டா. அந்த எலிச்சத்தை கோட்டை பதத்துக்கு தூர போட்டுட்டு வரதா இருந்தா வாங்க சொல்லிட்டேன்.
சரி, என்ன இப்படி சொல்லிட்டா? நான் வேற ஃபங்க்ஷன் வீட்டில் பிரியாணி இதுங்களான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ வீட்டில் ஒன்றும் செய்ய வேற இல்லை.
ம் பழைய கஞ்சி கிடக்கு, குடிச்சிட்டு வீட்டுல கிடங்க. அப்போ நான் போயிட்டு மோதிரத்தை கொடுத்துட்டு வாரேன். நல்லா சாப்பிட்டுட்டு எனக்கு மதியத்துக்கெல்லாம் சாப்பாடு அள்ளிட்டு வந்துருவேன். நீங்க அந்த சாப்பாட்டெல்லாம் கை வைக்கப்படாதுன்னு சொல்லிட்டேன் அம்மா.
சரி போ, நீ மட்டும் போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வா. நான் ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிட்டுட்டு சிக்கன் தந்தூரி எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வாரேன்.
ஆஹா, இருந்தாலும் நம்மளை விட்டுட்டு போய் தின்னாலும் திம்பாரு. அப்படியெல்லாம் தனியா போய் திங்க விட்டுறக்கூடாது. இங்கே வந்துட்டு போட்டேன் என்னனையும். சரி சரி வாங்க போவோம். எங்க வரும்போது கொஞ்சம் சென்ட் மட்டும் துணியில அடிச்சுட்டு வந்துருங்க. இல்லைன்னா பக்கத்துல உங்க பக்கத்துல எவன் வந்தாலும் மயக்கம் மட்டும் விழுந்து செத்து கிடப்பான். அப்புறம் கொலை கேஸ்ல உள்ள போயிருவியே, பாத்துக்கிடுங்க. எனக்கு தெரியாது. எங்க நான் வெளியே நிக்க, நீங்க சீக்கிரம் வாங்க.
ஆ வாரேன் வாரேன். என்ன இவா இப்படி சொல்லிட்டு போறா? அவ்வளவு வாடகை அடிக்கி எனக்கு ஒன்றும் தெரியலையே. கொஞ்சம் வாடை அடிக்குன்னு பார்த்தேன் எடுக்கும்போது துணியை, அப்புறம் போட்டப்புறம் ஒன்றும் தெரியலையே பெருசா நமக்கு. துணி கிணி மழையில ஈரமா இருந்தா அந்த ஆளை கொண்டு வந்து மடிச்சு வச்சிருவா போல இருக்கு. கொஞ்சம் காய வச்சு அதுக்கப்புறமா மடிச்சு வைப்போனுன்ற எண்ணம் கிடையாது. ஈரமா வச்சா வேற புடுங்க வாடை தான் அடிக்கும் துணி. சரி, எதுக்கும் கொஞ்சம் பர்ஃப்யூம் அடிச்சுட்டு போவோம்.
ரொம்ப சின்னதா தெரியுதோ சரசு?
சின்ன பையலுக்கு இவ்வளவு சைஸ்ல தாங்க எடுக்க முடியும். பெருசா எடுத்தா இப்ப போடவா முடியும்?
இல்ல சின்ன சைஸா எடுத்து கொடுத்ததே எதாவது நினைச்சிடக்கூடாதுல்ல. கொஞ்சம் பெருசா எடுத்தனாலும் நூல் சுத்தினாலும் போட்டுக்கிடுவாவில்ல, அதை கொஞ்சம் பெருசா எடுத்துக்கணுமோன்னு யோசிக்கிறேன்.
இல்லைங்க, இதுவே போதும். சின்ன பையலுக்கு இவ்வளவுதான் செய்வாவ.
சரி ஏதோ சரி நீ பாத்துக்கந்தா, இப்படி இதை வச்சிரு, நான் தான் கிளம்பி வாரேன்.
ஆ சரிங்க, நான் அப்படியே லட்சுமிக்கா கூட பிள்ளையில கூட்டிட்டு அப்படியே போயிட்டு வரேன். நீங்க அப்புறம் அங்க வந்துருங்க.
ஆ சரி.
ஓய் நாலுமுடி, கிளம்பிட்டீங்களா? இன்னும் கிளம்பலையாக்கா? எவ்வளவு நேரம் கிளம்புவீங்க? ஆ இந்த கிளம்பியாச்சுலா. என் மோவா கிளம்பி ரெடி ஆயிட்டு இருக்கா. அவ ரெடி ஆனதும் வர வேண்டியதுதான். நீ கிளம்பிட்டியா எப்படி? ஆ நான் ரெடி. எங்க வீட்டுக்காரர் தான் வரணும், அவருக்காக தான் வெயிட்டிங். அப்படியா? சரி சரி, உங்க வீட்டுக்காரோட வரியோ? நான் இனிமே பூமாரியை கூப்பிட்டுட்டு லட்சுமி அக்கா வீட்டுக்கு போயிட்டு அங்க இருந்து அப்படியே வரலான்னு பார்த்தேன். லட்சு என்ன கிளம்பிருக்காதுன்னு நினைக்கேன். நானுமே அங்க போனேன் காலையில, கொஞ்சம் வேலை கிடந்துச்சா எல்லாம் கிடந்து செஞ்சுட்டு அடந்தோம் லட்சு நான் எல்லாம் தான். அதுக்கப்புறம் நான் போய் ரெடியாக நேராகவும் நான் அதனால சீக்கிரம் போய் கிளம்புறேன் அப்படின்ட்டு நான் ஓடி வந்துட்டேன். அதனால லட்சு அங்கதான் வேலை செஞ்சுட்டு அடந்துச்சு. எப்ப வீட்டுக்கு போச்சோ என்னமோ, அதனால அது கொஞ்சம் கிளம்ப லேட்டாகும்னு நினைக்கேன். அப்படியா? காலையில எல்லாரும் போனீங்களோ? எனக்கு வீட்டுல வேலை கிடந்து அதனால நான் வரல பத்துக்க. வேலைலாம் பெருசா ஒன்றும் இல்ல, சாப்பாடெல்லாம் வெளியே தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாவ. கொஞ்சம் அவளுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் போயிருந்தோம். அதுக்கப்புறமா லட்சுமி அக்காவை எல்லாம் பாத்துக்கிறேன் நீ போன்னு சொன்னவன்னு நான் ஓடி வந்துட்டேன். சரி அப்ப நீங்க போயிட்டு இருங்க, நான் லட்சுமி அக்காவை கூட்டிட்டு வாரேன் சீக்கிரம். ஆ சரி. பூமாரி கிளம்பிட்டியா இல்லையா? ஆ இந்த ரெடி ஆயிட்டேம்மா. ரெடி ஆயிட்டியா? இன்னும் கிளம்பலன்னா நான் மட்டுமாவது லட்சுமி அக்கா வீட்டுல போய் லட்சுமி அக்கா கிளம்பிட்டாவளா என்னன்னு பார்த்துட்டு வரலான்னு பார்த்தேன். ஆ ரெடிமா ரெடி. சரி கழுத்து மொட்டையா இருக்கே, வேணா நான் போட்டிருக்க லாங் செயின் உனக்கு தரட்டுமா? நீ போட்டுக்கிட்டீங்க நல்லா இருக்கும். வேண்டாம்மா நீ போட்டுக்க. நான் கழுத்தை ஒட்டி ஒரு செட்டு போட்டிருக்கேன் பாரு, இதுதான் அழகா இருக்கு, எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. லாங் செயின் போட்டா நல்லாவே இருக்காது. இல்லல பூமாரி, இந்த மாதிரி பாவாடை தாவணி போட்டோம்னா இந்த மாதிரி லாங் செயின் டாலர் வச்சு போடணும், அதுதான் அழகு பொம்பளை பிள்ளைகளுக்கு. நாங்களாம் பொட்டை பிள்ளையா இருக்கும்போது அந்த மாதிரி தான் போடுவோம். வேண்டாம்மா, அதெல்லாம் போட்டா ஆன்டி கணங்கா இருக்கும், நீ போட்டுக்க, எனக்கு இந்த செட்டு போதும். என்ன தாய் மூலம் கிளம்பிட்டியே போல இருக்கு, பேர் வைக்க விளாக்கு. ஆ வாழ சதீஷ், நீ இன்னும் கிளம்பலையா? இந்தா இனிமேதான் கிளம்பணுமா. இப்பதான் பூமாரி அயன் பண்ணி வைக்க சொல்லிட்டு வயித்த கலக்கிச்சுன்னு பாத்ரூம் போயிட்டு வந்தேன். அப்படியா? கையோட குளிச்சியா இல்லையா? ஆ குளிச்சிட்டேன் குளிச்சிட்டேன். பூமாரி அண்ணே டீ ஷர்ட் அயன் பண்ணிட்டியா? ஐயோ இவன் வேற டீ ஷர்ட்டை கேட்கானே. இவன் டீ ஷர்ட் இருக்க நிலைமைய பார்த்தா நம்மள கொன்னு விடுவானே. என்ன பூமாரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா? டீ ஷர்ட் அயன் பண்ணியா இல்லையா சொல்லு. ஆ பண்ணனே. ஏல அப்பா அவனுக்கு அதை எடுத்து கொடு. ஏன் இப்படி முழிச்சுக்கிட்டு நிக்கா பேய எறிஞ்சுங்கனாங்க? அதானே இவ முழிக்கிற சாடையே சரியில்லையே. ஏடா ஒழுங்கா அயன் பண்ணுனியா இல்லையா? ஆமால சதீஷ், நான் ஒழுங்கா தான் அயன் பண்ணுனேன். ஆனா பாரு இப்படி ஓட்ட விழுந்துருச்சு. ஏலா பூமாரி, என்ன வேலை பார்த்து வச்சிருக்க நீ? ஐயோ என்ன இப்படி ஓட்ட போட்டு வச்சிருக்க? அயன் பண்ண சொன்னா? எம்மா இவ வேணும்னு நம்பி இப்படி என் துணியை ஓட்ட போட்டு வச்சிருப்பா. எம்மா இல்லம்மா, நான் வேணும்லாம் ஓட்ட போடலம்மா, தெரியாம தான் ஓட்டை ஆயிருச்சு. எல்லாம் பார்த்து கவனமா கொஞ்சம் குறைச்சு வச்சுக்கிட்டு இல்ல ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு அயன் பண்ணக்கூடாதா? பாரு அங்க பாரு, அவ துணியை மட்டும் நல்லா அயன் பண்ணி போட்டிருக்கா. அவ பாவாடைய அயன் பண்ணிக்கிட்டு இருந்தான்னு சொல்லி தான் நான் என் டீ-ஷர்ட்டை கொடுத்துட்டு போனேன். பாரு, அவ துணியை மட்டும் நல்லா அயன் பண்ணிட்டு என் துணியை மட்டும் ஓட்ட போட்டு வச்சிருக்கா. என்னம்மா நியாயம் இது சொல்லு? இப்ப பாரு, நான் அவ துணி அவளத்தையும் இப்ப ஓட்ட போட்டு வைக்கிறேன் இல்லையான்னு பாரு. இல்ல சதீஷ் சும்மா இருல, வேணும்னு யாராவது அப்படி பண்ணுவாவளால? ஏவ கொம்மி, சும்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ணாத பத்துக்க. இப்ப நான் அவளை தூக்கி போட்டு மிதி மிதி மிதிக்க போறேன் பாரு. என்னோட நல்ல துணி ஃபேவரட் டி-ஷர்ட், அந்த துணி இப்படி ஓட்ட போட்டு வச்சிருக்கா மனசாட்சியே இல்லாம. எல்லாம் தெரியாம ஆயிருக்கும். ஏது இந்த டீ-ஷர்ட்டை பார்த்தா தெரியாம ஓட்ட போட்ட மாதிரியா இருக்கு. ஏதோ நாய் கையில கொடுத்து கொதற சொல்லி அதுக்கு கொதறி வாங்கி வச்ச மாதிரி இருக்கு. இவ எனக்கு என்னமோ அயன் பண்ணிருக்க மாட்டான்னு நினைக்கேன். நாய்கிட்ட கொடுத்து நீ ஒரு பக்கம் கிளி நான் ஒரு பக்கம் கிளின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து கிழிச்சிருப்பாவன்னு நினைக்கேன். பூ மாதிரி நாய். உம்மா பாரும்மா, நாய் ஈங்க. அப்ப இவனே அயன் பண்ண வேண்டியது தானே? தெரியாம தானே இப்படி ஆச்சு, அதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் பாரு. எவ வாங்கி மூஞ்சிலே மிதிச்சிருவேன் பாத்துக்க. அயன் பண்ண மாட்டேன்னு அயன் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே? நானே அயன் பண்ணிருப்பேன்ல. இப்படி என் துணியை நாசம் பண்ணிட்டியே நாயே. எல்லாம் சதீஷ் கோவப்படாத. என்னப்பா கொம்மி, நீ பாட்டுக்கு கோவப்படாத கோவப்படாதங்க. இப்ப நான் என்ன போட்டுட்டு வருவேன் பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு? எல்லாம் வேற உனக்கு துணியேவா இல்ல? வேற சட்டை துணி ஏதாவது எடுத்து போடு. பயல்வ நாங்க எல்லாம் ஒரே மாதிரி டீ-ஷர்ட் போடலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். குழம்பு கிளம்புலாம் சோறு கீரெல்லாம் பரிமாறும் போது நல்லா அழகா ஒரே மாதிரி போட்டுக்கிட்டு பண்ணலாம்னு. நீ என்ன கேட்டரிங் சர்வீஸா பண்ற ஒரே மாதிரி டீ-ஷர்ட் போட்டுக்கிட்டு பரிமாறியதுக்கு? நீ பேசாதடா, வாயை மூடு. நீ நான் வரும்போது திரு திருன்னு முழிக்கும் போதே தெரியும் நீ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு தான் இந்த முழி முழிக்கான்னு நினைச்சேன். நினைச்ச மாதிரியே பண்ணிட்டல நீ. இல்ல இல்ல, போற நேரத்துல அவகிட்ட சண்டை போட்டு அவளை அழ வச்சுக்கிட்டு இருக்காதல. வேற அவ மூஞ்ச வடிச்சுக்கிட்டு வந்தான்னா போற இடத்துல அவ்வளவு வர என்ன என்னன்னு கேட்பாவ என்னையே தான். பிள்ளைய வைக்க சொன்னா தொல்லைய வச்சு வச்சிருக்கா, நீ வேறம்மா.
இல்ல என்னங்க சண்டையா போட்டுட்டு அடக்கி அவ்வளோ நேரம்? சதீஷ் சத்தம் தான் ஒரே கேட்டுக்கிட்டு இருக்கு. என்னல நீ பேர் வைக்க வீட்டுக்கு போலையா?
போனுப்பா, போகணும்னு தான் இருந்தேன். அதுக்குள்ளதான் உங்க ஆசை மொவ அழகு மொவ அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டா துணிய பாருங்க.
இது என்னல துணி? அடுப்புல கறியாக்க துணியா?
ஆமா, இனிமே இதை கறிச்சட்டி இறக்கதான் ஆகும். வேற இதை போடவே முடியும்? இனிமே இது கறிச்சட்டி துணிதான். ஆமாங்க, இந்த பைய துணி அயன் பண்ணி வைக்க சொல்லிட்டு பாத்ரூம் போனானா அதுக்குள்ள பூ மாதிரி இந்த மாதிரி ஓட்டை போட்டு வச்சிருக்கா.
நல்ல வேலை என் சட்டையே இனிமேதான் கொடுக்கணும்னு நினைச்சேன் அவகிட்ட. கொஞ்சம் அயன் பண்ணி தாமான்னு பண்ண சொல்லியிருந்தா இப்படிதான் பண்ணிருப்பாளோ?
ஆ, அயன் பண்றதுக்கு அவகிட்ட கொடுங்க. அவள துணியும் பொசிக்கிட்டு கோமண துணி கணக்கா கொஞ்சோட துணியை வச்சு தருவா. அதை போட்டுக்கிட்டு போய் பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல போய் நில்லுங்க, அழகா இருக்கும். ஏல சதீஷ், வாய மூடல. அட போத்தாய் கிழவி, நான் வேற ஏதாவது ஒரு துணி எடுத்து போடட்டும். ஆக மொத்தத்துல என் துணி நாசமா போச்சு. எப்பா குடுங்கப்பா, உங்க சட்டையை வேணா நான் அயன் பண்ணி தரேன்.
ஐயோ வேண்டாமா தாயி, நான் கசந்த துணியே போட்டுக்கிட்டேன்.